நடிகை லதா 70s மற்றும் 80ஸ்களின் காலகட்டத்தில் சினிமாவில் mgr உள்ளிட்ட ஏராளமான முன்னணி நடிகர்களுடன் இணைந்து நடித்தவர். தமிழில் முதல் படத்திலேயே mgr இன் உலகம் சுற்றும் வாலிபன் படத்தில் நடித்து ரசிகர்களை மட்டுமில்லாமல் அனைத்து தரப்பினரையும் ஆச்சரியத்திற்கு உள்ளாக்கியவர். தமிழில் மட்டுமில்லாமல் தெலுங்கு, மலையாளம் உள்ளிட்ட மொழிகளிலும் நாகேஸ்வர ராவ், NTR Rao, Prem Nazir உள்ளிட்ட முன்னணி நடிகர்களுடன் இணைந்து நடித்துள்ளார். தமிழிலும் ரஜினி, கமல் உள்ளிட்ட முன்னணி நடிகர்களுடன் இணைந்து நடித்தார் லதா. நடிகர் mgr இன் உலகம் சுற்றும் வாலிபன் படத்தில் தான் அறிமுகமான நிலையில் தன்னிடம் 5 ஆண்டுகள் ஒப்பந்தம் போடப்பட்டதாக தெரிவித்துள்ளார் லதா. mgr தன்னுடைய ஆசான் என்று தெரிவித்துள்ள லதா, இந்த ஒப்பந்தத்தால் ஜெய்சங்கர் உள்ளிட்ட நடிகர்களுடன் இணைந்து நடிக்கும் வாய்ப்புகள் கை நழுவியதாகவும், ஆனால் தான் அதற்காக கவலைப்படவில்லை என்றும் தன்னுடைய தற்போதைய பேட்டியில் கூறியுள்ளார். mgr இடம் கேட்டேதான் மற்ற மொழி படங்களில் நடித்ததாகவும் லதா தெரிவித்துள்ளார். mgr ஐ போலவே அவரது மனைவி ஞானகி அம்மாவும் தன்னிடம் மிகவும் நெருக்கமாக பழகுவார் என்றும் லதா தெரிவித்துள்ளார். mgr வீட்டிற்கு சென்றால் எதற்காகவும் காத்திருக்காமல் நேரடியாக mgr ஐ சந்திப்பேன் என்றும், ஞானகி அம்மாவும் தன்னை பார்த்தவுடன் உடனடியாக மேலே சென்று mgr ஐ சந்திக்க அனுமதிப்பார் என்றும் லதா கூறியுள்ளார். இதனிடையே எந்த நடிகருடனும் தன்னை இணைத்த கிசுகிசுக்கள் வெளியாகாத நிலையில் ரஜினியுடன் மட்டும் தன்னை இணைத்த இத்தகைய கிசுகிசுக்கள் வெளியானதாகவும், ஆனால் ரஜினி தனக்கு மிகப்பெரிய நண்பர் என்றும் மிக சிறந்த மனிதர் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பெரிய அளவிற்கு வந்த நிலையிலும் அவர் மிகவும் எளிமையாகவே இருப்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனிடையே மலையாள நடிகர் ஜெயன் லவ் இன் சிங்கப்பூர் படத்தில் இணைந்து நடித்த போது தன்னை காதலிப்பதாக தன்னை திருமணம் செய்து கொள்ள விருப்பம் தெரிவித்ததாகவும் லதா கூறியுள்ளார். ஆனால் இது குறித்து தான் யோசிப்பதற்கு முன்னதாகவே அவர் விபத்தில் மரணமடைந்தது தனக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியதாகவும் லதா தன்னுடைய பேட்டியில் தெரிவித்துள்ளார். இதனிடையே முன்னாள் முதலமைச்சர் மறைந்த ஜெயலலிதாவுடனும் தனக்கு மிகச்சிறப்பான பழக்கம் இருந்ததாகவும் இருவரும் இணைந்து கிரிக்கெட் போட்டிகளை பார்க்க செல்வோம் என்றும் லதா தெரிவித்துள்ளார். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.